சோக கதையை கேளு தாய் குலமே தாய் குலமே.
கேட்டாக்கா தாங்காது எங்க மன்னமே எங்க மன்னமே.
என்ன எசப்பாட்டு பாடியா?
வாங்க கூட வந்ததுல அப்படியே மறந்து வந்துட்டேன் பாத்துக்கா. முனியம்மா ஃபோன் பண்ணா அண்ணே ஒண்ணு பாக்கணும்னு, அதாவது பாத்துட்டு வரேன்னா
என்ன உன் தங்கச்சிக்கு ரகசியம் பேசணுமோ? நேத்து வரைக்கும் டூர்ல சேர்ந்தானே இருந்திய.
என்ன பேசணும்னு தெரியலடே. கூப்பிட்டுருக்கா பாவம்லா, எப்பமா அண்ணன் அண்ணன்னு ஃபோன் பண்ணிட்டா அடக்கா. இன்னைக்கு யாவது ஒரு நாள் பண்ணியா, அன்னைக்கு எதுக்கு என்னன்னு போன்லயே கேட்டு வைக்க முடியுமா? நேர்ல எதுக்குன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருக்கேன்.
அப்ப நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போ.
உனக்கு அவளுக்கு தான் பொருந்தாத, அவளை கண்ணில் காண விடாம நிப்பா. நீ வரான்டா சும்மா இரு, அங்க வந்து சண்டை போட்டுருக்கா என்னால உங்களுக்கு சமாதானப்படுத்த முடியாதம்மா.
என்ன கூட்டிட்டு போய மாட்டியா? கேட்டுட்டு இருக்கேன்ல, கேட்டுட்டு இருக்கேன்ல, கேட்டுட்டு இருக்கேன்ல, உனக்கு புரியாதோ? ஓ சொல்லு. நெடுவா மீச
இடி மூஞ்ச ஒரு மாதிரி ஒரு பக்கம் தொங்க விட்டோன்னே நான் பயந்துருவேன் டி.
பயிரல. அப்ப கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போடி, என்ன கூட்டிட்டு போ.
இது என்ன பேசினாலும் என்னன்னு வந்து உன்கிட்ட சொல்லுவேன் டி. நான் போயிட்டு வரேன். நீ வந்தா அவ என்ன பேசணும்னு நினைச்சாலும் அதை பேசவே மாட்டான். நீ மட்டும் வாண்டான்னு சொன்னான்ட்டா.
ஓஹோ, தொங்கச்சி தனியாட்டுல அண்ணன் பேசணுமா? அப்ப என்ன பேசுவான்னு நான் சொல்லட்டா? நான் சொல்லட்டா?
இவ அவளுக்கு மனசாட்சி இல்ல, அவன் நினைக்கிறதுல இவ சொல்லுவா. முட்டை முட்டை சொல்லு, உனக்கு மண்டையிலே அறிவு கிடையாது முட்டை, அடுத்த வீட்டுக்கு அறிவு எல்லாம் உனக்கு மண்டையில தெரிஞ்சிருமா?
என் மொட்டை மண்டையை பத்தி நீ பேசாண்டா சரியா? என் மண்டைக்குள்ள மூளை அவ்வளவு ஸ்ட்ராங்கா வேலை செய்யுது. அதனாலதான் என் மண்டையில முடியே இல்லாம மொட்டை ஆயிட்டேனா. என் மண்டை சிபிசிஐடி மூளை, அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
அது ஏதோ உண்மைதான் சொல்லுடி. என்ன கிரிமினல் சொல்லு, கிரிமினல்.
உன் தங்கச்சி ஏதோ பண தேவைக்காண்டி தான் உன்னை கூப்பிட்டுருக்கா, வேற எதுவும் கூட போறா? அவளே ஒரு பண பிசாசு.
இது அப்படி சொல்லாத, ஏன் அப்படி சொல்லியா? அந்த பிள்ளை என்னகிட்ட என்ன பணம் கேட்டிருக்கு?
நமக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்காண்டி அவளுக்கு கல்யாணத்துக்காண்டி வாங்கின கடனை தானே அடைச்சிட்டு நடந்தா. அந்த காலத்திலே உன்னை 100 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொன்னது யாரு? சொல்லு சொல்லு.
நீ அழுது அழுது அப்படி அவ இப்ப 100 பவுன் அப்படி அடிக்கிறா, பாதிக்கு மேல வித்தாச்சுடி.
ஆஹா, வித்துலாம் செஞ்சாவளா வித்துட்டு ஏன் வித்துக்கிட்டு என்ன ஊரை விட்டு ஓடிட்டாவளா? வித்து வித்து சொத்து தானே வாங்கி போட்டிருக்கா. அந்த அனீஸ் பயலுக்கு ஒரே ஜாலி தானே. சரி அந்த பயலையாவது இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி தருவான்னு பார்த்தா அதையும் தரலையே. இனி பாரு எப்படி வசதியான ஒருத்தையை பிடிச்சி கல்யாணம் பண்ணுவானு.
இப்ப அவ எதுக்கு கூப்பிட்டானே தெரியல. நீ எதுக்கு தேவையில்லாம பணத்தை பத்தி எல்லாம் பேசியா?
நான் உன் மண்டையில அடிச்சு சொல்லியேன், இல்லைன்னா உன் நெத்திலனாலும் அடிச்சு சொல்லியேன். கிறுக்கா ஏ கிறுக்கா, உன் தங்கச்சி உனக்கு ஃபோன் பண்ணதே பணத்துக்காண்டி மட்டும்தான். வேணாம் போய் பாரு, உனக்கு தெரியும். உனக்கு கிட்டவா
என்னடி?
பணம்னா போனமும் வாங்கி இருக்குமா, அது தெரியுமா உனக்கு? கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
அதானே பார்த்தேன், நல்லதெல்லாம் உன் காதுல படாத. கிறுக்கா போ போ, பண தேவை வந்துட்டு அவளுக்குன்னா என் முகம் அந்த நேரம் உனக்கு ஞாபகம் வரும். போ போ.
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா,
என்ன அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நீ நானாவும் நான் நீயாவும் பிறக்கணுமா?
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நீ என் செருப்பாடி பிறக்கணும் டி. உன்னைய கால்ல போட்டு தியாச்சி தியாச்சி கொல்லணும் டி உன்னை.
நீ ஏதாவது முள்காட்டுல நடப்பால அந்த நேரம் அத்து போயிருவேன். அதுக்கப்புறம் உன் காலு முள்ளுல தானே நடக்கணும். எப்படி செருப்பா இருந்தாலும் உனக்கு நான் விரோதி தாண்டா.
வாட்டி மொட்டாச்சி உண்டை கண்ணி அலமேலு.
பணம்னா தான் இந்த மானம் கெட்டவனு தேடாளுவ. ஏன் தான் இப்படி இருக்காளுவ பணத்தின் நிலவ? ஏன் தான் இப்படி கூட பிறந்த தங்கச்சி மாரெல்லாம் பணத்துக்குன்னே தெரியாளுவ தெரியல. அம்மா அம்மா என்னடி? ஏய் அம்மா, இது என்ன வாய்? உன் வாயில எத்தனை பல்லு இருக்கிற என்னன்னு? ஏம்மா இல்லம்மா, இந்த வெத்தலை இன்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தாங்கம்மா பெரிய ஹாஸ்பிடலுக்கு. ஏம்மா இல்லம்மா, இன்டர்வியூல அவங்க பாஸ் ஆயிட்டாங்கம்மா. என்ன ஒரு 7000 ரூபாய் கிடைக்குமா சம்பளம்? அம்மா 43,000 ரூபாய் அம்மா சம்பளம். தங்குறதுக்கு வீடு குவார்டர்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்களாமா. ஐ, அப்ப கல்யாணம் முடிச்ச கையோடி உன்னையும் கூட்டிட்டு போயிருவாங்களோ? இல்லம்மா. அப்போ கல்யாணம் முடிச்சிட்டு ஒரு வாரம் அவிய இருப்பாங்களா, அப்புறம் அவிய கோயம்புத்தூர்ல வேலை கிடைச்சிருக்குமா, அங்க போயிருவாவ, நான் நம்ம வீட்ல இருப்பேன். அதுக்கு எதுக்கு நீ கல்யாணம் பண்ணணும்? கல்யாணம் பண்ணாமலே இந்த வீட்ல இருந்துட்டு போலாமே. மூஞ்ச பாரு மூஞ்ச. அப்ப எதுக்கு அவனுக்கு ரூம் குவார்டர்ஸ்லாம் கொடுத்துருக்குன்னு சொன்னா? ஏமா அந்த குவார்டர்ஸ்ல அவிய மட்டும் தான் இருப்பாவ, நான் போக மாட்டேன். என்ன கூட்டிட்டு போனா நிறைய செலவாயிரும் சொல்லியாவ. நான் எங்க போய் மண்டே முட்டைன்னு தெரியலாமா? ஏன்னா டென்ஷன் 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 போட்டி எங்க பல்ல முடிக்கிட்டு. நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு ஓடி வந்து சொன்னேம்மா. போமா, தெரியாம வாக்கு கொடுத்துட்டே நான் இருக்கேன். செத்த நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு அதையும் உனக்கு பொறுக்க முடியல. போமா, எல்லா இடத்துலயும் வில்லங்கமா தான் வரும். இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம கூடயே வச்சுக்கிடணும். எதுக்கு எதுக்கு கல்யாணம்?
நீ மேல சோஃபால தான் ஏறி இருக்கலாம்ல, எதுக்கு தரையில இருக்க?
என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டுச்சு, அது கொஞ்சம் பிசினஸ் தொடங்கி கொடுக்கப்படாதா? என்ன 2 லட்சம் 3 லட்சமா ஆக போகுது, கொஞ்சம் போல ரூபா தானே, கையில பார்த்து எடுத்து கொடுக்கப்படாதா?
அவனை நம்பி ஒரு பைசா கொடுக்க முடியாது முனி. அவனுக்கு கொடுத்தாலும் அது வேஸ்ட். அது நீ மண்ணுல போடுறதுக்கும் தண்ணியில போடுறதுக்கும் சமம்.
இப்படியே சொல்லிட்டு இருந்த என் பிள்ளை என்னைக்கு முன்னேறும்? என் பிள்ளைய முன்னேறலாம் முன்னேறலாம்னு அது என்னென்ன ஐடியாவெல்லாம் பண்ணுது. ஆனா நம்ம ஒத்துழைக்கலன்னா அது என்ன செய்யும்? அவன் சம்பாதிச்சு அவ்வளவு பணத்தை திங்கியா செஞ்சா நம்மகிட்ட தானே கொண்டு தந்தா.
10,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு 20,000 ரூபாய் இல்லாம மாசம் மாசம் செலவழிப்பான் அவன்.
அதுக்கு இப்படி ஒரு பிள்ளைய யாருக்கும் பார்க்க முடியுமா? அம்மன்னா பாசம், அப்பான்னா பாசம், தங்கச்சின்னா உயிரா இருக்கா. உயிரா?
இப்ப என்ன செய்ய முனி, உனக்கே தெரியும். இப்ப போன வாரம் தான் சொத்துக்கு இடவாட முடிச்சு எழுதி முடிச்சோம். பைசா அவ்வளோத்தையும் கொடுத்தாச்சு. நான் என்ன செய்வேன்? கையில என்ன பைசா வச்சுக்கிட்டா இருக்க நம்ம சொல்லு. இப்ப டெய்லி செலவுக்கு ஏதாவது வச்சு வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. நேற்று தேங்காய் பறிச்சதை வச்சு இன்னைக்கெல்லாம் ஓட்டி இருக்கு. நான் என்ன செய்வேன் சொல்லு?
அதுக்குன்னு அவன் அப்படியே விட்டுற முடியுமா?
நீ எப்ப மக்கா வந்தா?
நான் வரதுல ஒரு பிரச்சனை, நான் அப்படியே ஒளிஞ்சு போயிட்டு சந்தோஷப்படுவியா?
இதுவளுக்குள்ளேயே போறாம முனி, நம்ம என்ன செய்யறதுக்கு?
அவ கிடக்கா சொல்லிக்கிட்டு என் பிள்ளை பாவம், அது எவ்வளவு வருத்தப்படுவது தெரியுமா? நேற்று நைட்டு சாப்பிட்டது, இன்னைக்கு காலையில ஒரே ஒரு இட்லி தின்றுருக்கு, அப்புறம் ஒண்ணுமே திங்கல. அப்ப பண்டக பைக்குல இருந்து அரை கிலோ சிப்ஸ் யாருதுன்னா நீங்களா தின்னியா?
அவன் தின்னுபிட்டானோ?
ஆமா, பின்ன யாருதும்பா? இப்படி சிப்ஸுக்கு சண்டை போடியாவ. இனி என் பிள்ளை ஒண்ணும் சம்பாதிக்கலன்னு அதுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டியே எப்படியா? கடவுளே, என் பிள்ளைங்க வாழ்க்கை இப்படி மண்ணா பேருமா?
சரி, நீ உங்க அண்ணன்ட்ட கேட்டிருக்கான்ல பைசா, என்ன சொன்னாரு?
அண்ணன் பைசான்னு கேட்கல, அண்ணன் ஒண்ணு பார்க்கணும், ஒரு விஷயம் கேட்கணும், ஒரு உதவின்னு கேட்டிருக்கேன். அண்ணன் இப்ப வாரேன்னு சொல்லியிருக்கு.
சரி வரட்டு, நீ பைசா கேட்டு பாரு, என்ன சொல்லி அவன் பார்ப்போம். அவங்கள கொஞ்சம் பைசா பார்த்து தந்தாவன்னா மிச்ச ரூபாய் நான் பார்த்து அந்த ஒரு பிசினஸ் தொடங்கி கொடுப்பேன். நீ என்ன செய்ய? உனக்கு என்ன மக்கா?
அப்ப நானும் பிசினஸ் தொடங்குவேன். ஒண்ணுமே தெரியாத நாயே பிசினஸ் தொடங்கும் போது எல்லாம் படிச்சு நல்லா படிக்கக்கூடிய ஆளுன்னா, அப்ப நான் பிசினஸ் தொடங்கினா என்ன? வாய மூடிட்டி, பொம்பளை பிள்ளை தானே நீ, அடங்கி உடங்கி வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய வேலையை பாரு. பையன் தான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அப்ப நான் தின்னுட்டு தின்னுட்டு வீட்டுக்குள்ள வந்து உறங்கிட்டு இருக்கணுமா? அவன் தான் பிசினஸ் தொடங்காம இல்லாட்டி அதுக்கு எப்படி வேலைக்கு ஆள்வெல்லாம் தேவைப்படும். அண்ணன் தானே, அண்ணன் கூட போய் வேலைக்கு கொஞ்ச நாள் நில்லு. நான் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேனே தவிர வேற எந்த கடைக்குனாலும் வேலைக்கு போயிட்டு தவிர வாட்ச்மேன் வேலைக்கு கூட நான் போவேன். ஆனா அந்த நாய்க்கு கடைக்கு நான் வேலைக்கு போகவே மாட்டேன். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா? நம்மளாம் உதவி பண்ணலைன்னா வேற ஆளு காட்டி போட முடியும் வேலைக்கு.
என்ன பிசினஸ் முனி? நிறைய அளவுல வச்சு பண்ண அளவுக்கு என்ன பிசினஸ் பண்ண போறானா?
ஏதோ தம்மடை, முட்டை மிட்டாய், ப்ரௌனி எல்லாம் வச்சு விற்க போறானா. ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம்னு நல்லா விற்குமா.
அவன் தான் ஆசைப்படியாம்ல, சரி நம்ம பண்ணனா என்ன?
மக்களே, நீ ஏன் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணனா உனக்கும் சம்பளம் தருவான். அது மட்டும் இல்லாம நீ அங்க நிக்கிறதுனால மிச்சம் மீதி எல்லாத்தையும் நீ சாப்பிடலாம்ல.
மிச்ச மீதியெல்லாம் திங்கிறதுக்கு நான் நாய் தானே? பிசினஸ் கிஸ்னஸ் எதையாவது தொடங்கி எடுத்து விடுங்க. அதுக்கு பிறகுல இருக்கு இந்த சோபி யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் அதுக்கு பிறகுல தெரியும். பாலிகாரனுக்கெல்லாம் பிசினஸ் கணக்கே தெரியாது, கூட்டல் கழித்தலே தெரியாத நாய்க்கு பிசினஸ்.
இவளே இப்படி நிக்கா?
அவ இப்படிதான் நிப்பா, சும்மா கிடையாது. நீ ஒரு 50,000 பார்த்து தார, அண்ணன் ஒரு 50,000 வாங்கி 1 லட்சத்துக்கு ஒரு பிசினஸ் தொடங்கி கொடுத்து விடுவோம்.
வா மோய் மைனர் குஞ்சு என்ன 1 லட்சம் ரூபாய்க்கு பிசினஸ் தொடங்கி கிழிச்சிருவான். சும்மா இருமுனி, ஒரு 10,000 ரூபாய் அவனை நம்பி கொடுக்கதே பெருசு. முடியுமா?
எங்க அண்ணன் வந்தாச்சு, சும்மா இரு வாய வச்சு. அண்ணே வா, அண்ணே வா.
என்னம்மா?
இதெல்லாம் எதுக்கு அண்ணே வாங்கிட்டு வந்தா?
ஐயா, பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல இருக்கு, ஒண்ணும் வாங்காமல வர முடியும். சும்மா மச்சான் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் அத்தான். சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, வெளியே கொஞ்சம் வேலை இருக்குன்னு நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தான். தங்கச்சி, அத்தான் நான் வந்த உடனே ஏதோ வருத்தத்துல போறாவளோ?
அவருக்கு பூதா வெளியே ஏதாவது வேலை இருக்கானே, ஒண்ணு இல்லவா, வந்து உட்காரு. ஏ சோபி, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாமாக்கா, மாமா வந்திருக்கு பாரு.
சோபி பிள்ளை வீட்டுல இருக்கு.
ஆமா அண்ணே, அவ எங்க போவா? வீட்டுலதான் கிடப்பா. மைனி பிள்ளைகள் எல்லாம் எப்படின்னே இருக்கு?
மைனிக்கு என்ன, என் கூட புள்ள சண்டையை போட்டுக்கிட்டு அதெல்லாம் கடப்பா இல்ல.
சோபி ஒரு காபி. ஒருத்தரும் ஒண்ணும் கிடையாது, வா வேணா போடு.
ஏ அம்மா,
எட்டி பல்லெல்லாம் உடைச்சு எடுத்து விடுவேன் பாத்துக்க. பாத்தியானே பியாசோடி பியாச்ச பத்தியானே.
வரச்சுல தான் தங்கச்சி ஒரு டீ குடிச்சிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ உட்காரு.
இருக்கட்டுனே நிக்கேன்.
என்ன விஷயமாமா வர சொன்னா?
என்ன கொண்டு கேட்கறதே ஒரு மாச்சையா இருக்கு பாத்துக்க. போன்லயே கேட்டிருப்பேன், இருந்தாலும் ஒரு மாதிரி இருந்தானே. நேர்ல கேட்டாலும் நீ என்ன நினைக்கிறியோ அதான் ஒரு மாதிரி இருக்கு.
தயங்காம கேளுமா, நீ என்கிட்ட என்ன கேட்க போறா? இது வரைக்கும் ஒண்ணுமே என்கிட்ட கேட்டது கிடையாது. கல்யாணத்துக்கு பிறகு உனக்கு என்ன வேணுமோ கேளு, அண்ணால முடிஞ்சா பண்ண போறேன், முடியலன்னா தங்கச்சி பிறகு பண்ணேன்னு சொல்லுவேன்.
என்ன இந்த அனிசு ஒரு வேலை வெட்டி இல்லாம சும்மா அப்படி சுத்திக்கிட்டே இருக்கான் பாத்தியா? அவன் இப்பதான் ஒரு முடிவு எடுத்திருக்கான் பாத்துக்க. அந்த பிசினஸ் ஏதோ தொடங்கலான்னு இருக்கானா. அதான் இப்பதான் நாங்க போன வாரம் ஒரு சொத்து வாங்கினோம் பாத்துக்க. அது இடபாடு வேற முடிஞ்சா கையில பைசா இல்ல. அதாவது அப்பாட்ட ஒரு 50,000 பார்க்க சொன்னேன், நீ ஒரு 50,000 போட கொஞ்சம் புரட்டி தருவியானே? நான் வேணா மாசம் மாசம் வட்டி தந்துடுறேன், அடுத்த மாசம் திருப்பியே தந்துடுவேன் வட்டியோட சேர்த்து.
இதுக்கா தயங்கிட்டு இருந்தா அதை போன்லயே கேட்டிருக்கலாமே, நான் போன்லயே ஜிபேல அனுப்பியிருப்பேனே. எதுக்குமா? ச்சே, அண்ணன் கேட்கறது தங்கச்சி எதுக்கு இப்படி வருத்தப்படணும்?
என்ன இல்லனே, அண்ணி வேற இருப்பாவள, அண்ணி ஆசுவாவ, அதான் ஒரு மாதிரி இருந்து பத்துக்க. இப்படி நீ சட்டுன்னு தருவேன்னு சொல்லுவான்னு நினைக்கல. ரொம்ப thanks அண்ணே.
ஒண்ணும் இல்ல, ஒரு மாமன் நாட்டு என் மருமகனுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இதெல்லாம். இந்த பைசா நீ எனக்கு திருப்பி கூட தர வேண்டாம், நீயே வச்சுக்க சரியா? 50,000 ரூபாய் நான் ஜிபே பண்றேன், வீட்டுக்கு போய் நான் ஜிபே பண்ணுவேன் சரியா?
வேண்டாம்னு சொல்லாதனே, நான் திருப்பி கண்டிப்பா தந்துடுவேன். திருப்பி தரதை நீ வாங்கணும், இல்லைன்னா நான் பைசாயே கொண்டு வாங்க மாட்டேன் பாத்துக்க. ரெடி பண்ணு, ரெடி பண்ணு. உன் மோனுக்கு பிசினஸ் பிளாப் தான் பாத்துக்க, பிளாப் தான். கவுந்துக்கிடும் கவுந்துரும். வாய முருட்டி. ஏக்கா, நீங்க வச்சிருக்கிறது முட்டை மிட்டாய், நான் வச்சிருக்கிறது தம்மடை.
ஏ பிரௌனிய மறந்துட்டா.
ஆமால, பிரௌனிக்கு ஆஃபர் வேற போட்டிருக்காவலாம் கேட்டியா? சரி நான் மறந்துட்டேன். சரி அதை அடுத்த வாங்கணும். ஏக்கா, நம்ம பிசினஸ் கை கொடுக்க போறது இதுதான். சரி கேட்டியலா? அவ்வளவு டேஸ்டா இருக்குதா இந்த அம்மடையில, அவ்வளவு டேஸ்ட். முட்டை மிட்டாய் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இப்பவே தின்றுவேன். ஏய் அம்மா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்!
அக்கா, எனக்கு டெம்ட் ஆகுகா.
எனக்கு முட்டை மிட்டாய் நல்லா பிடிக்கும், தம்மடையும் சூப்பரா பிடிக்கும். தம்மடை நல்லா டேஸ்டா இருக்கும்.
அப்ப நான் இதுல ஒரு டேஸ்ட் பாக்கேன்.
இல்லை, முதல்ல அதை மணத்தி பாரு.
என்ன இப்படி மணக்கூத்தி அங்காப்பால் மணம்ல, எப்போ என்ன மணம்!
தேங்காய் பால் நெய் எல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது, ரவையில செய்யக்கூடிய ஸ்வீட் எப்படி இருக்கு பத்தியா?
லே முட்டை முட்டை நல்லா டேஸ்ட் கட்டி அப்படி தியானு கணக்கா நாக்கோடி அப்படியே வடிஞ்சு போகுது. பால்கோவா போலயே இருக்கு.
எப்படி தம்மடை பிடிச்சிருக்கா?
டேய், நானே அவ்வளோத்தையும் தின்றுவேன் போலுக்குல, அவ்வளோ டேஸ்டா இருக்குல்ல.
சொன்னேன்ல, இதை பண்றது பிசினஸா பண்ணுனா எப்படி போகும் தெரியுமா?
இல்ல, இப்ப ஆன்லைன்லயும் பண்ணுவோம்ல, நேர்லயும் பண்ணுவோம்.
சில குட்டீஸ், உங்களுக்கு எல்லாம் அனிசு கையில இருக்கக்கூடிய தம்மடை, சின்ன பொண்ணுக்கு கையில இருக்கக்கூடிய முட்டை மிட்டாய், அப்புறமா பிரௌனி, அதெல்லாம் ஆர்டர் வேணும்னா கீழே மேல ஒரு நம்பர் தெரியுதுல்ல, அந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணா போதும். ஓகேவா சில குட்டீஸ்? சூப்பரா பண்ணி தந்துருவாங்க. டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆயிருங்க சில குட்டீஸ். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? நான் டேஸ்டா இருந்ததுனால தான் இவ்வளவுத்துக்கு நாங்க சொல்றோம். அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நாங்க ரேட்லாம் ஒன்றும் கூட்டி விற்கவே இல்லை சில குட்டீஸ். நீங்களாம் வாங்கக்கூடிய வாங்க முடியிற அந்த பிரைஸ்ல தான் விற்கிறோம். ஓகேவா சில குட்டீஸ்? 1/4 கிலோ கூட தருவோம். ஓகேவா சில குட்டீஸ்? அரை கிலோ வாங்குனீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீசஸும் வச்சு தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம முட்டை மிட்டாய், தம்மடை, அப்புறம் ப்ரௌனி எல்லாம் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்க சில குட்டீஸ். நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, இன்னும் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ். பாய் சில குட்டீஸ், லவ் you.